நான் விபத்து ஏற்பதற்கு முன்னாக இருக்கிற சிக்கல்களை உங்களிடத்தில் விவரித்து சொல்லுகிறேன் மாணவர்கள் வந்து அங்க போய் அந்த கல் வச்சு ரயில்வே ட்ராக்ல விளையாடுறான் நீங்க கல் வச்சு விளையாடுனாங்க அதுல சுற்றுச்சோறு கட்டப்படுமான்னு கேட்கும் இல்ல வேற தலைவர்களை ஒரு நிமிஷம் கேளுங்க நீ சொல்றது கேளுங்க இன்று சட்டசபை கூட்டத்தில் தனது பேச்சை நிறுத்த சொன்ன சபாநாயகர் அப்பாவுக்கு அதிமுக எம்எல்ஏ செந்தில் குமார் ஆவேசமாக பதிலடி கொடுத்துருப்பது சட்டசபையில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது அரசு மேல்நிலைப்பள்ளி பெரிய சிறுத்தூர் கள்ளக்குறிச்சி ஒன்றியம் பெரிய சிறுத்தூர் மேல்நிலைப்பள்ளியில் கிட்டத்தட்ட எட்நூறு மாணவர்கள் அங்கே பயின்று வராங்க அந்த எட்நூறு மாணவர்களுக்கு பள்ளி வளாகம் வந்து பெரிய அளவில் இருக்குது எட்டு ஒன்பது ஏக்கர் உள்ள அளவு பள்ளி வட அந்த ஸ்கூலில் வந்து மாணவர்களுக்கு வந்து சுற்றுச்சுவர் தான் மிக முக்கிய காரணம் போன கூட்டத்தொடையிலையும் வந்து சுற்றுச்சூழல் அவசியம் குறித்து நான் சொல்லியிருந்தேன் குறிப்பாக கள்ளக்குறிச்சி தொகுதி வந்து ரொம்ப பின்தங்கிய தொகுதி அந்த தொகுதியில் வந்து அந்த செருவத்தூர் பள்ளின்றது வந்து பக்கத்துலையே வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலே ரயில்வே பா ரயில்வே ட்ராக் அதில் இருக்குது அதே போல் ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலே வந்து குளம் இருக்குது ஏரி இருக்குது ஓடை இருக்குது இது எல்லாமே அந்த மாணவர்கள் வந்து மிகப்பெரிய அந்த பகுதியில் இருக்கிற வெற்ற பேரண்ட்ஸ் ஆசிரியர்கள் கூட உள்ளிட்ட நிறைய பேர் ரொம்ப பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க அது கூட ஒரு ஆயிரத்தி மீட்டர் தேவைப்படும் நினைக்கிறேன் சுற்றுச்சுவர் நான் சட்டமன்ற உறுப்பு மேம்பாட்டில் கொடுக்கறதுக்கான முயற்சி அது மேற்கொண்டு அது முடியல என்னால் அது அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது அது இப்போ அந்த சுற்றுச்சுவர் வந்து இல்லாதால் மாணவர்கள் வந்து இப்போ போனாண்டு நான் செய்திக்காக சொல்கிறேன் மாணவர்கள் போய் ரயில்வே ட்ராக்ல போய் கல் எல்லாம் போய் வச்சுட்டு வந்துட்டான் வச்சுட்டு வந்தோடனே அந்த ரயில்வே ட்ராக்ல இது விளையாட்டா விளையாடுறது அந்த பகுதியில் வந்து இயல்பாக வந்து அந்த பகுதியில் விளையாடுவாங்க அந்த ரயில்வே அந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் வேணும் இது முக்கியமான கொஸ்டினுங்க ஏதோ இது வந்து விளையாட்டாக ஏற்படுற நிகழ்வுகள் ஒரு விபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் அது பார்க்கப்படுகிறது நான் விபத்து ஏற்படுத்த முன்னாக இருக்கிற சிக்கல்களை உங்கள் இடத்துல விவரித்து சொல்லிக்கிறேன் மாணவர்கள் வந்து அங்க போய் அந்த கல் வச்சு ரயில்வே ரயில் விளையாடுறான் நீங்க கல் வச்சு விளையாடினாங்க அதெல்லாம் சுற்றுச்சூறு கட்டப்படுமான்னு கேட்கும் அவ இல்லை பேரை தலைவரில் ஒரு நிமிஷம் கேளுங்கள் நீ சொல்கிறத கேளுங்கள் அந்த பள்ளியில் ரயில்வே ட்ரேக்லேருந்து சேலத்தில் இருந்து தலைமை ஆசிரியரை அழைத்து என்கொயரி கோ கூப்பிட்டாங்க

அந்த உண்மையான அந்த கன்சர்ன் இளம் கன்று பயமியாது என்பது போல சில விளையாட்டுத்தனமாக இருக்கும்போது விபத்துக்காக ஆயிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் அவர் எடுத்ததை சொல்லிக்கிறார் நம்முடைய அமைச்சர் முத்துசாமிடைய மானிய குறுக்கில் பேசும்போது சொன்னாங்க தனியார் பள்ளிகள் சில எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா காமன்ஸ் ரொம்ப கம்மியாக ஏரி பக்கத்துல காமன்ஸ் கம்மியாக இருக்கும்னால மாணவர் செல்வங்க ஏதாச்சும் வெளியில் போய் விளாடுறதும் போது அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விபத்துக்குள்ளாகிறது அதனால் அந்த காம்பன்சேட்டை அதிகப்படுத்தணும் என்று சொன்னால் அது போன்ற தனியார் பள்ளிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கலாம் என்று கூட அவர் சொல்லியிருக்கார் அது தனியார் பள்ளிக்கு மட்டும் இல்லை அரசு பள்ளியை சார்ந்திருக்கிற நாங்களும் அது வந்து கண்டிப்பாக அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அது கண்டிப்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னப்போ அது மாதிரி இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் எது எது நான் கண்டறிந்து அது ஏரி பக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்தாலும் சரி அது உடனடியாக நான் கவனத்துக்குள்ளும் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்துகொள்ள கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க